இந்த வீடியோவை வழங்குவோர் ஆரோக்கியா இயற்கை வைத்திய ஆலயம், இப்போது மதுரையில், and Birol studios private limited.
Hello Vaithiyan YouTube நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது சர்க்கரை நோய் உள்ளவர்கள் எந்தெந்த உணவை சாப்பிடணும், எந்தெந்த உணவை சாப்பிடக்கூடாது என்பதை பற்றி பார்க்கலாம். இனிப்புக்கும் இந்த நோய்க்கும் தொடர்பு கிடையவே கிடையாது. இனிப்பே சாப்பிடாதவங்களுக்கு கூட இந்த நோய் வரும். வாழைக்காய், இனிப்பு பூசணி, உருளைக்கிழங்கு, சேனைக்கிழங்கு, கருணைக்கிழங்கு, சர்க்கரை வள்ளி கிழங்கு, கேரட், பீட்ரூட், சிவப்பு முள்ளங்கி ஆகியவற்றை நம்ம சாப்பிடவே கூடாது. பொதுவாக பூமிக்கு அடியில் விளையும் பொருட்களை தவிர்ப்பது நல்லது. அசைவ பிரியர்கள் முட்டையின் மஞ்சள் கரு, ஈரல், மூளை, நெஞ்சுக்கறி, இருதயம் இதையும் நம்ம தவிர்ப்பது நல்லது. இறால், மீன், நண்டு, கருவாடு ஆகியவற்றையும் நம்ம சாப்பிடக்கூடாது. பழங்கள் அளவோட சாப்பிடலாம். அதன் அளவு விவரமும் நம்ம சொல்றோம். அது எந்த அளவுல சாப்பிடணும் அப்படின்னு பாருங்க. ஆரஞ்சு 1 எடுத்துக்கலாம், சாத்துக்குடி 1, ஆப்பிள் அரை ஆப்பிள் சாப்பிடுங்க, கொய்யா 1 சாப்பிடலாம், சிறிய பப்பாளி அரை, தர்பூசணி கால், திராட்சை 20, நெல்லிக்காய் 10, வாழைப்பழம் 1, மாம்பழம் கால் கப்பு சாப்பிடலாம். சர்க்கரை வியாதி உள்ளவங்க தவிர்க்க வேண்டிய உணவுகள் என்னென்ன தவிர்க்கணும்? சர்க்கரை, தேன், ஜாம், இனிப்பு பண்டங்கள், வெண்ணெய், நெய், வனஸ்பதி, கோலா ஜூஸ் சொல்கிறாங்க இல்லையா, அந்த பேக்கெட் ஜூஸ், ஐஸ்கிரீம், முந்திரி பருப்பு, கொழுப்பு மிகுந்த இறைச்சி, மிக இனிப்பான பழங்கள், முட்டையின் மஞ்சள் கரு, இதெல்லாத்தையும் நம்ம தவிர்க்க வேண்டும். ரொம்ப சாப்பிடாம அளவு குறைச்சே சாப்பிட்ற உணவு என்னன்னு பாருங்க. பச்சரிசி, நிலக்கடலை, தேங்காய், சேப்பங்கிழங்கு, உருளைக்கிழங்கு, மரவள்ளிக்கிழங்கு, வாழைக்காய், கேரட், மது மற்றும் இதர பானங்களும் அளவாகவே எடுத்துக்கணும். காய்கறிகளில் என்னென்ன சாப்பிடலாம்? நீர்பூசணி, முட்டைக்கோஸ், வாழைத்தண்டு, பீன்ஸ், கத்திரி, வெண்டைக்காய், காராமணி, முருங்கைக்காய், புடலங்காய், வெங்காயம், பாகற்காய், பீர்க்கங்காய், வெள்ளரிக்காய், தக்காளி, கீரைத்தண்டு, காளான், குடைமிளகாய், பச்சை மிளகாய் இதெல்லாம் காய்கறிகள் சாப்பிட வேண்டியது. கீரை வகைகளில் அகத்திக்கீரை, தண்டுக்கீரை, முருங்கைக்கீரை, மணத்தக்காளி கீரை இதெல்லாம் நம்ம சாப்பிடலாம். கிழங்கு வகைகளில் டர்னிப், முள்ளங்கி. பழங்களில் பாருங்க, எலும்பிச்சை, சீத்தாப்பழம், தர்பூசணி, பப்பாளி, அத்திப்பழம் இது சாப்பிடலாம். பருப்பு வகைகளில் உளுந்து, பாசிப்பருப்பு, துவரம் பருப்பு, வறுத்த கடலை இதை நம்ம சாப்பிடலாம். தானிய வகைகளில் புழுங்கல் அரிசி, கோதுமை, ராகி. மாமிசம் சாப்பிட்றவங்க என்னென்ன சாப்பிடலான்னு பாருங்க. முட்டையின் வெள்ளை கரு, வேக வைத்த மீன், கோழிக்கறி, இதை நம்ம சாப்பிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறந்துடாம நம்ம வைத்தியன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நாங்கள் அனுப்புகிற ஒரு ஒரு வீடியோவும் உங்களை வந்து சேரும்.